வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். rahul gandhi அவர்கள் அமெரிக்காவில் போய் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. மத்திய அரசாங்கம் பல்வேறு மாநிலங்களில் ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குது, தமிழ்நாட்டில எல்லாம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படிங்கிற மாதிரி rahul gandhi அவர்கள் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கு annamalai அவர்கள் லண்டனுக்கு படிக்க வந்து போயிருக்காரு. லண்டன்ல இருந்துகிட்டு annamalai அவர்கள் ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு. நார்மலாக திமுக மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது திணிக்க பார்க்குது அப்படின்னு திமுக சொல்லுவாங்க, அதுக்கு பாஜக கவுண்டர் கொடுப்பாங்க. இதை அடிக்கடி நம்ம பார்த்துருப்போம். இப்போ rahul gandhi அவர்களுடைய பேச்சுக்கு annamalai அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, இவருக்கு இதுதான் வேலை, அமெரிக்கா போயிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, இந்தியாவை மட்டம் தட்டி பேசுறது, இதுதான் rahul gandhi அவர்களுக்கு ஒரே வேலை. அந்த வரிசையில் இப்போ அமெரிக்காவில் போயிட்டு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு பேசியிருக்காரு. ஹிந்தியை திணிக்க பார்த்தது மோடியா இல்ல காங்கிரஸா அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு ரெண்டு இன்சிடென்ட்டை சொல்றாரு. ஒன்று என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பார்ட்டி எஜுகேஷன் பாலிசியை வந்து கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து உங்க பார்ட்டி கொண்டு வராங்க. உங்க பார்ட்டியுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில Hindi mandatory to all Indians அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அடுத்து செகண்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை உங்களுடைய அப்பா வந்து கொண்டு வராரு. அவருடைய எஜுகேஷன் பாலிசியில ஹிந்தியை வந்து common language for all Indians அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியை வந்து கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டத்திலையும் ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு இருந்துச்சு. ராஜீவ் காந்தி அவர்களுடைய காலகட்டத்திலையும் ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் 2020 மோடி அரசு அமைந்த பிறகு எஜுகேஷன் பாலிசியில அவங்க வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் முன்னுரிமை ரீஜனல் லாங்குவேஜுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து மூன்றாவதாக ஒரு மொழியை வந்து கற்றுக்கோங்க, அந்த மொழி உங்களுக்கு நீங்கள் விருப்பப்படக்கூடிய மொழியை கற்றுக்கலாம். இந்த மொழி தான் படிக்கணும், ஹிந்தி தான் படிக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குதோ அந்த லாங்குவேஜை நீங்கள் வந்து கற்றுக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடைய எஜுகேஷன் பாலிசியில் இப்படி தான் இருக்குது. அப்போ யார் ஹிந்தியை திணிச்சது, மோடியா இல்லை இந்திரா காந்தி அவர்கள் மற்றும் ராஜீவ் காந்தி அவர்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் சம்பவம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ப. சிதம்பரம் அவர்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது மத்திய அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் 117 பரிந்துரைகளை வந்து கொடுத்திருக்காரு. எதுக்காக தெரியுமா? ஹிந்தியை ப்ரொமோட் பண்றதுக்காக. 9th committee of parliament on official language report, அந்த கமிட்டியில ஹிந்தியை ப்ரொமோட் பண்றதுக்கு 117 ரெக்கமெண்டேஷனை யாரு கொடுத்திருக்கிறது? ப. சிதம்பரம் அவர்கள் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai இதை சொல்லியிருக்காரு. இப்ப சொல்லுங்க, ஹிந்தியை யாரு திணிக்க பார்த்தது, காங்கிரஸா நாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ரெண்டாவது சம்பவம். எங்க பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழ் மொழி இருக்கு பார்த்தீங்களா, தமிழ் மொழியை அதனுடைய புகழை உலகம் முழுவதும் பரப்புவதில் பல முயற்சிகளை வந்து எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் 74வது UN general அசம்பிளியில பிரைம் மினிஸ்டர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பேசுறாரு, தமிழ்ல வந்து பேசுறாரு. அடுத்து டிசம்பர் 11ஆம் தேதி பாரதிய பாஷா திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் டிசம்பர் 11 நேஷ்னல் பாஷா திவாசா வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. அது என்ன டிசம்பர் 11 தெரியுமா? நம்மளுடைய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய பிறந்த நாள். பாரதியார் அவர்களுடைய பிறந்த நாளை தேசிய லாங்குவேஜ் மொழிகள் தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு பெருமை, தமிழ் கவிஞருக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்த எவ்வளோ பெரிய ஒரு பெருமை. இது ரெண்டாவது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் தமிழ் இருக்கை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சார். இது 3. நாலாவது காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் அப்படிங்கிறது வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கு. இது 4. அஞ்சாவது காசி தமிழ் சங்கமத்தில் திருக்குறளை 13 மொழிகளில் வந்து ரிலீஸ் பண்ணாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். 13 லாங்குவேஜஸில் நம்மளுடைய திருக்குறளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு டார்கெட்டும் வச்சிருக்காரு. மொத்தம் 100 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா பிரெய்லி ஸ்கிரிப்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க படிக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்ட் தான் பிரெய்லி ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெய்லி ஸ்கிரிப்டில் திருக்குறள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டர் காசி தமிழ் சங்கமத்தில் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு இதெல்லாம் சுட்டி காட்டிட்டு வந்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து என்ன அப்படின்னா யூபி ஆட்சியில் என்ன நடந்துச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க? தமிழர்களுடைய பொக்கிஷமான செங்கோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வாக்கிங் ஸ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மியூசியத்தில் வச்சிருந்தீங்க. அதை எடுத்து தமிழர்களுக்கு பெருமையை வந்து கொடுத்தவர். பாராளுமன்றத்துக்கு நடுவில் செங்கோலை வந்து நிறுவி தமிழர்களுடைய கலாச்சாரத்துக்கு மதிப்பளித்தவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட பாருங்க, சிங்கப்பூர் போயிட்டு வந்தாரு. சிங்கப்பூர்ல சர்வதேச திருவள்ளுவர் கலாச்சார மையம் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி வந்து அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவருடைய சிலைகளை வந்து பிரான்ஸ்ல வந்து நிறுவப்படும், பல உலக நாடுகளில் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அறிவிச்சிருக்காரு. இப்போ சொல்லுங்க, ஹிந்தியை திணிச்சது யாரு, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை வந்து அண்ணாமலை சொன்னாரு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல திராவிட கட்சியுடைய ஆதரவாளர்கள் ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்புறம் எதுக்குப்பா தமிழுக்கு கம்மியா நிதி ஒதுக்கிட்டு சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யுது மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. வெளியில இருந்து பார்க்கும்போது கேள்வி நியாயம் மாதிரி தானே தெரியுது அப்படின்னு உங்களுக்கு தோணும். உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆட்சியில மட்டும் கிடையாது, காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி நடக்கும் போதும் தமிழை விட சமஸ்கிருதத்துக்கு தான் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் என்ன? சமஸ்கிருதத்துக்கு அதிக பல்கலைக்கழகங்கள் நம்ம நாட்டில் இருக்கு. ஆனால் தமிழுக்கு ஒரே ஒரு யூனிவர்சிட்டி மட்டும்தான் இருக்கு. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம், எம்ஜிஆர் அவர்கள் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடங்கினார். அவர் தொடங்கின ஒரே ஒரு யூனிவர்சிட்டி மட்டும்தான் தமிழுக்குன்னு இருக்கு. அப்போ ஒரு யூனிவர்சிட்டி தமிழுக்கு இருக்கிறதுனால அதுக்கு ஏற்ற அமௌண்ட்டை வந்து மத்திய அரசாங்கம் ஒதுக்கீடு செய்கிறாங்க.
சமஸ்கிருதத்துக்கு அதிக யூனிவர்சிட்டி இருக்கிறதுனால அதுக்கு தகுந்தவாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. சமஸ்கிருதத்துக்கு அதிக யூனிவர்சிட்டியா பாஜக தானே தொடங்கினாங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இல்லை, சமஸ்கிருத யூனிவர்சிட்டி நம்ம நாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதில் 80% மேலே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது, மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.